ഒരു കിലോ തക്കാളിയുടെ വില പറഞ്ഞാൽ ഞാൻ കീഴിലൊരു സമ്മാനം തരും. തമിഴാ நீங்க?
ആ, തമിഴ്.
தமிழா? கேரளாவில் ஒரு கிலோ தக்காளி எவ்வளவு தெரியுமா?
75.
75. തെറ്റ്, റോങ് ആൻസർ. നിങ്ങൾക്ക് தெரியுமா?
நான் தமிழ்நாட்டுல
விலை சொல்லுங்க. இங்க கேரளாவில் எவ்வளவு தக்காளி விலை?
65.
65-ஆ? 65க்கு கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட.
62.
65க்கு கொஞ்சம் கொஞ்சம் மேல மேல.
68. 67.
67க்கு ஒரு ரூபா கூட்டியா?
68.
ஆ, என்ன பிடிச்சவங்க என்னங்க அடிச்சுங்க, நீங்க எடுத்துங்க. அப்போ இவருக்கு இவரு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்க? உங்களுக்கு கேரளாவில் பேழுவே இருக்கா?
கேரளா தான்.
கேரளாவில் தானே? அப்போ ஒரு நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
இல்ல, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? கேரளா தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஓகே. அப்போ இந்த வெட்சிന്റെ നൽകുന്ന ഒരു അടിപൊളി സമ്മാനം. ഇതിലൊരു വൗച്ചർ இருக்கு.
എന്തിനാ?
ஷாப் ஓப்பன் ஆயிட்டு இருக்காங்க.
இந்தா, இதுல ஒரு வவுச்சர் இருக்கு. நீங்க ஒரு நல்ல புடவை எடுக்கலாம்.
Okay, thank you.
Okay, thank you தானே?
എന്തിനാ ഈ സമ്മാനം?
ഓക്കെ.
എന്തിനാ?
തക്കാളി അരിഞ്ഞ് കറി വെക്കുമ്പോ മച്ചാൻ ഓർക്കണം, നിജച്ച് പാക്കണം. തമിഴ് நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே.
മച്ചാൻ അല്ല കേട്ടാ, മോണാങ്ങു.
മോണാங்க.